ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை தானியேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, இருதயத்தில் தீர்மானம் செய்து அதை உங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்துங்கள். நல்ல தீர்மானங்கள் ஆண்டவராலே அங்கீகரிக்கப்படும். அது மாத்திரமல்ல, அந்த நல்ல தீர்மானங்களை நாம் செயல்படுத்துவதற்கு தேவனே நமக்கு உதவி செய்வார். இந்த இடத்துல தானியேல் ராஜாவின் போஜனம், அவர் பானம் பண்ணுகிற திராட்சரசம் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று முதலாவது அவனுடைய இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டான். பிற்பாடு அதை செயல்படுத்துவதற்காக பிரதானிகளின் தலைவனிடத்திலே வேண்டிக் கொண்டானாம். வேதம் எப்படி சொல்லுகிறது? அந்த தலைவனுடைய கண்களில் தானியேலுக்கு தயவு கிடைக்கும்படி ஆண்டவர் கிரியை செய்தார். அதோடு கூட ஒரு பெரிய ஜெயத்தையும் அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கட்டளையிட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாமும் கூட நல்லவர்களாக வாழ வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் தீர்மானிக்கிறோம். காலை வேளையிலே எழுந்தபோது நாம் ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். இந்த நாளிலும் தேவனுக்கு பிரியமான விதத்திலே நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதையே ஜெபத்திலும் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் பல முறை இந்த ஜெபத்திலே வெளிப்படுத்துகிற காரியங்கள், இருதயத்திலே தீர்மானிக்கிற காரியங்களை வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு, அதை செயல்படுத்துவதற்கு நாம் முயற்சிப்பதில்லை. சூழ்நிலைகளை காரணம் காட்டி தீர்மானங்களில் வழி விலகி போய்விடுகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார், நல்ல தீர்மானங்களை இருதயத்திலே நீங்கள் தேர்ந்தெடுங்கள், அதை உங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். யோசேப்பை பாருங்கள், அவன் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று இருதயத்திலே தீர்மானம் பண்ணியிருந்தான். ஆனால் அவனுடைய பரிசுத்தத்துக்கு குலைச்சல் வரக்கூடிய சூழ்நிலை போத்திபார் வீட்டில் ஏற்பட்டது.
அந்த நேரத்தில் தேவனுக்கு விரோதமாய் இவ்வளவு பெரிய பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்கி அவனை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கேற்ற வழியையும் ஆண்டவரே காண்பித்தார். ஆம், செய்யாத குற்றத்திற்கு அவனை சிறைச்சாலையிலே கொண்டு போட்டார்கள். ஆனாலும் அந்த சிறைச்சாலை அவனை சிங்காசனம் வரைக்கும் உயர்த்தினது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் இருதயத்தில் எடுக்கிற நல்ல தீர்மானங்களை ஆண்டவர் கவனிக்கிறார். அதே வேளையிலே அதை நீங்கள் செயல்படுத்தும் போது நிச்சயம் அவர் உதவி செய்வார். மூன்று காரியங்கள் நான் சொல்லுகிறேன். நல்ல தீர்மானங்களை உங்கள் இருதயத்திலே இன்றைக்கு தெரிந்தெடுங்கள். உத்தமனாய், நீதியாய், பரிசுத்தமாய், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வேன். இவையெல்லாம் நல்ல தீர்மானத்தின் அடையாளங்கள். இரண்டாவது, அவைகளை உங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். இந்த காலை வேளை உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து நான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழப்போகிறேன் அப்படி என்று உங்கள் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி இன்று உங்கள் வாழ்க்கையிலே அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதோடு கூட எந்த நிலையிலும் எடுத்த தீர்மானத்திலே பின்வாங்காதிருங்கள். என்ன நடந்தாலும் எடுத்த தீர்மானத்திலே உறுதியாய் நில்லுங்கள். இந்த மூன்று காரியமுமே நீங்கள் எடுத்த தீர்மானத்திலே ஜெயம் எடுப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு கொண்டு வரும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒரு தானியேலை போல ஒரு ஜெயமான வாழ்க்கையை நீங்களும் வாழுவீர்கள். நல்ல தீர்மானங்களை இருதயத்திலே தேர்ந்தெடுங்கள். வாழ்க்கையிலே அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அதிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்காதபடிக்கு எடுத்த தீர்மானத்தில் உறுதியாயிருங்கள். கட்டாயம் தேவனுடைய உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல தீர்மானங்களை இருதயத்திலே தெரிந்தெடுத்து அவைகளை எங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்தி ஒரு நாளும் அவைகளிலிருந்து நாங்கள் பின்வாங்காமல் இருக்கும்போது ஒரு நல்ல ஜெயமான வாழ்க்கை நீர் எங்களுக்கு கொடுப்பீர் என்கிறதை இந்த சத்தியத்தின் மூலமாய் வெளிப்படுத்தி இருக்கிறீர். நாங்களும் ஒரு தானியேலை போல, யோசேப்பை போல நீர் விரும்புகிற உமக்கு பிரியமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நல்ல தீர்மானத்திற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமென்.